வணக்கம் ஐயா.
வாமா சீதா, உட்கார். எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கையா?
நல்லா இருக்கேன்னு நிஜமாவே சொல்றியா, இல்ல எனக்காக சொல்றியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா, எதையும் தனியா சாதிக்க முடியுங்கிற தைரியத்துல தான் இருக்கையா.
நாம எப்பவுமே தனியா இருக்கிறது இல்லம்மா. கடவுள் எப்பவும் நம்ம கூட தான் இருக்கிறார். முதல்ல அதை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு வேடிக்கையான கதை சொல்லட்டுமா? மேல் லோகத்துல போய் ஒருத்தன் கடவுளோட கடுமையா சண்டை போட்டான். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ எனக்கு உதவுனியா அப்படின்னு கேட்டான். கடவுள் அதுக்கு சொன்னாரு, நீ எப்பெல்லாம் கஷ்டப்பட்டியோ அப்பெல்லாம் நான் உன் கூடவே வந்திருக்கிறேன், அதை பாருன்னு பூமியை காட்டினார். அதாவது ரெண்டு காலடி, இவனோடது ஒண்ணு, இன்னொரு பெரிய காலடி இருந்தது. அதை காமிச்சிட்டு சொல்றார் கடவுள், நீ எப்பெல்லாம் கஷ்டப்பட்டு நடந்தியோ அப்பெல்லாம் கூட தெரியுது பாரு அந்த காலடி, அது என்னோடது, நானும் உன் கூடவே வந்திருக்கிறேன் அப்படின்னார். அதை பார்த்துக்கிட்டே வந்தான். ஒரு இடத்துல அந்த காலடி காணும். இவன் ரொம்ப கோபமா கேட்டான், பாத்தியா என்னை தனியா விட்டுட்ட பாரு அப்படின்னு. அதுக்கு கடவுள் சொன்னார், இல்லப்பா அங்க உன்னால் நடக்கவே முடியல, அங்க தெரிகிற காலடி என்னோடது, நான் தான் உன்னை தோல்ல தூக்கிக்கிட்டு நடந்தேன், அந்த காலடியை பாரு எவ்வளவு அழுத்தமா இருக்கு அப்படின்னார். அதனால எப்ப கஷ்டம்னாலும் நம்ம தனியாவே இல்லம்மா, கடவுள் நம்ம கூட தான் எப்பவுமே இருக்கிறார்.
இது கேட்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குங்கய்யா. என்னை மன்னிச்சிருங்க, நீங்க ஏதோ படிச்சிட்டு இருந்தீங்க போல இருக்கு, நான் வந்து அதுக்கு எடுத்துட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் இப்போ தியானம் பண்ற நேரம் தான், தியானம் பண்றதுக்கு தான் புறப்படலாம்னு நினைச்சேன். உனக்கு கூட ஒண்ணு சொல்லணும். நீ எப்ப பிரச்சனையா இருந்தாலும் அதை நாமளே போட்டு உழட்டிக்கிட்டே இருக்கிறத விட தியானம் பண்ணிட்டு உக்காந்தோன்னு வச்சுக்கோ, அதுக்குரிய விடை உள்ளேந்து கிடைக்கும். அதனால தியானம் பண்ணினா பிரச்சனைக்கு விட நம்ம கிட்ட இருந்தே கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரிங்க, அப்ப நான் கிளம்புறேன்.
அடிக்கடி வந்துட்டு போமா, நல்லா.
சரிங்க.
அக்கா, நானும் ஒரு வாரமா சொல்லிட்டே இருக்கேன், கம்ப்யூட்டர் கோர்ஸுக்கு பணம் கட்டலன்னா என்ன கிளாஸ்ல அலோ பண்ண மாட்டாங்க.
அப்படிலாம் எதுவும் நடக்காதுமா, நீ கவலைப்படாம போ. உனக்கு என்னடா புக்ஸ் தானே, 2-3 நாளைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி படிச்சுக்கோ.
வந்து எக்ஸாம் டைம்ல எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கா புக்கு தருவான்?
சரி, உனக்கு தான் நம்ம குடும்ப நிலைமை நல்லா தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதா? இத பாரு, பணம் வந்ததும் முதல்ல உனக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்துறேன்ப்பா, போதுமா?
சரி.
ஏன்பா இன்னும் படுக்கல?
காலையில ராஜேந்திரனுக்கு 50 ரூபா பணம் தரணும். பைய பார்த்தா பணம் இல்லை.
ஏன்பா அண்ணனுக்கு ஒரு நாள் 50 ரூபாய் கொடுக்கலன்னா இப்ப என்ன குறைஞ்சிருவா போது?
இத்தனை வருஷமா கொடுத்து கொடுத்து பழகி போச்சு. அப்பா 50 ரூபா தருவாரு நம்பி வருவான். சீதா, பக்கத்து வீட்டு மாமாட்ட ஒரு 50 ரூபா இருந்தா கடனை வாங்கிட்டு வாங்க. குட்டியை ஒரு பக்கம் பணத்துக்காக அனுப்பிச்சிருக்கேன். அவன் பணம் வாங்கிட்டு வந்தான்னா இப்பவே திருப்பி கொடுத்துடலாமா?
என்னப்பா நீங்க கடன் வாங்கித்தான் அவர் பணம் கொடுக்கணுமா? அப்படி இந்த குடும்பத்துக்கு அவர் என்ன பண்றாரு? எல்லாத்தோட முக்கியமா சாவித்திரிக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் பணம் கட்டணும், அவனுக்கு புக்ஸ் வாங்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணனுக்கு மானியம் கொடுக்கறத பத்தி கவலைப்படுறீங்களே. பேசாம படுங்கப்பா.
என்னடா குட்டி, என்னாச்சு?
என்ன குட்டி மாமா இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க?
ராமையரை பார்த்து அவர்கிட்ட பணம் இருந்தா வாங்கினுவான்னு மாமா சொன்னார், போயிட்டு வந்தேன்.
கொடுத்தாரா?
இருந்திருந்தா கொடுத்துருப்பார், இல்லையே. பேத்தியை பார்க்க திருநெல்வேலி போயிட்டாராம். ஆத்து வாசல திண்டுக்கல் பூட்டு தான் தொங்குறது.
குட்டி, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
குட்டியே, சட்டப்பையில பணம் வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்து கொடு.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
10 1 10 1 10.
என்னப்பா நேத்து ராத்திரி வரைக்கும் பணம் இல்ல, இப்ப எங்க இருந்து திடீர்னு பணம் வந்துச்சு?
சொல்றேம்மா. குட்டி, சட்டப்பையில மீதி பணம் ரசீது எல்லாத்தையும் எடுத்து சீதாட்ட குடுற.
என்னப்பா இது? சாமி கிட்ட வச்சிருந்த மோதிரத்தை எடுத்து அடகு வச்சு 700 ரூபாய் வாங்குனீங்க?
அதே நம்ம சாமிநாத வீட்டு கல்யாணத்துல உன் சமையலை பாராட்டி கொடுத்த அதே மோதிரம் தான். எனக்கு வேற வழி தெரியலம்மா, அதான் குட்டி அனுப்பிச்சு பணத்தை வாங்கிட்டு சொல்லிட்டேன். ராஜேந்திரன் கொடுத்தது போக மீதி 650 ரூபா இருக்கு, வீட்டு செலவுக்கு வச்சுக்கோமா.
அப்பா, சாவித்திரி கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போறாள்ல, இந்த மாசத்தோட நிறுத்திக்கிறேன்னு சொல்றா.
அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்னு சொல்லுமா.
இல்லப்பா, இப்ப நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில சாவித்திரி சொல்றதுதான் சரின்னு எனக்கு படுது. கம்ப்யூட்டர் கோர்ஸ் என்னப்பா, எப்ப வேணாலும் படிச்சுக்கலாம்.
விஸ்வா கூட ஏதோ புஸ்தகம் வாங்கணும்னு புலம்பிட்டு இருந்தான்.
நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் என்னைக்கு தான் ஒரு முடிவு வரும்னு தெரியலையாம்மா.
நம்ம குடும்ப கஷ்டம் தீர்றதுக்கு எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்குப்பா.
என்னம்மா?
ஐயாவை பார்க்க போயிருந்தேன். அவருக்கு தெரிஞ்சவங்க மலேசியால இருந்து ஆர்ட் ஆபரேஷனுக்காக இங்க வராங்களாம். 6 மாசத்துக்கு வீடு வேணுமா, ஒரு 20-25,000 அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டை வாடகைக்கு விட்டா என்னப்பா?
ஐயோ, அப்புறம் நம்ம எங்க போய் இருக்கிறது?
கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் மாடியில ஒன்னா இருந்துக்கலாம்.
எதுக்குமா ராஜேந்திரனுக்கு போய் தொந்தரவா இருக்குமா?
என்னப்பா பண்றது? இந்த மாசம் மோதிரம் அடகு வச்சோம், அடுத்த மாசம் என்ன பண்ணுவோம்? ரிஷி தான் உங்களுக்கு வேலை கிடைக்காம பண்ணிட்டான். அப்பா, கடவுள் நம்ம மேல கருணை காட்டுற வரைக்கும் வேற வழி இல்லப்பா.
அது சரிம்மா, நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. ஆனா ராஜேந்திரன் ஒத்துக்கணுமே.
அண்ணா கிட்ட பேசி பாப்போம். என்ன குட்டி மாமா?
கோகிலா, சீதா வந்திருக்கு, என்னன்னு கேளு.
வா சீதா.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு.
என்கிட்டயா? என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அப்பாக்கு 2 மாசமா வேலை இல்லை, வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாவித்திரிக்கு வேற கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு பணம் கட்டணும், விஸ்வாக்கு சீசன் டிக்கெட் எடுக்க பணம் கொடுக்கணும். அப்பா இன்னைக்கு காலையில உங்களுக்கு 50 ரூபாய் கொடுத்தது கூட நகையை அடகு வச்சுதான் கொடுத்தாரு.
இப்ப என்கிட்ட வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்க? நானே இந்த மாசம் ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கேன். ஆபீஸ்ல எல்லா லோனையும் போட்டு பணம் எல்லாம் எடுத்தாச்சு. என்கிட்ட பணம் எல்லாம் எதுவும் இல்லை. ஏன் இந்த குட்டி பையன் என்ன பண்றான்? போய் வண்டி கிட்டி இழுக்க சொல்ல வேண்டியது தானே? சாவித்திரி கம்ப்யூட்டர் படிச்சு பண்ண கிளிக்க போறா. அந்த விஸ்வா பையில எங்க வேலைக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல. எல்லாரும் சொகுசா உட்காந்து சாப்பிடணும்னா ஒண்ணும் முடியாது. எல்லாம் சும்மா இருந்துட்டு இப்ப என்கிட்ட வந்து பணம் கேட்டா நான் என்ன பண்றது?
நான் இப்ப உங்களை பணம் கேட்கறதுக்காக இங்க வரல. நம்ம குடும்பம் இருக்கிற கஷ்டத்துக்கு கீழ் போர்ஷன் வாடகை விட்டுட்டு எல்லாரும் மாடியில தங்கிக்கலாமான்னு கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன்.
ஓ,
கீழே வாடகைக்கு விட்டுட்டா குடும்ப கஷ்டம் கொஞ்சம் குறையும்.
உங்களுக்கு குறையும், எனக்கு அதிகமாகுமே. இது என்ன பெரிய மாளிகையா? கமலி கண்ணன் படிக்கிறதுக்கே இங்க இடம் இல்லை. அட ஒரு வார்த்தை கோகிலாகிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிரைவேசி இருக்கா? இந்த அழகுல நீங்க எல்லாரும் மேல வந்து தங்குறீங்களா? சுத்தம். வேணா ஒண்ணு பண்ணுங்களேன், பக்கத்துல ஹவுசிங் போர்டு வீடு இருக்கு, லோ இன்கம் குரூப் தான். அட்வான்ஸ் ஒன்றும் பெருசா இருக்காது. வாடகைன்னா ஒரு 500-600 ரூபா இருக்கும். பேசாம கீழ் வீட்டை வாடகை விட்டு நீங்களாம் அங்க போயிடுங்க. இந்த பார், இந்த ஜாரணி கரண்டி பிடிக்கிறவன், அடுப்பு ஊத்துறவன், தோசை சுடுறவனுக்கெல்லாம் அந்த வீடு தான் லாய்க்கு. நான் வேணா ஏற்பாடு பண்ணி தரேன்.
எங்களை பத்தி கவலை இல்லைன்னு. இந்த வீடு அம்மா வாழ்ந்த இடம். இந்த வீட்டை விட்டு வெளியில போகும்போது அப்பா மனசு ரொம்ப சங்கடப்படும்.
அடடா, சென்டிமெண்டா? அவன் இப்படி சென்டிமெண்ட் பார்த்தான்னு வையே, சென்னை டெவலப்பே ஆயிருக்காது. பழைய சென்னைப்பட்டினமா தான் இருந்திருக்கும். அவ அப்பா அம்மா சென்டிமெண்ட் பார்த்தான்னு வை, ஒருத்தனும் வந்து தங்க இங்க இடம் இருக்காது. பேசாம வீடை கிளம்பிட்டு அந்த வீட்டுக்கு போங்க.
என்னங்க நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்ற இடத்துல நிறைய பேர் தண்ணி போட்டு வருவாங்க, ரவுடிங்கெல்லாம் கூட இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். 2 வயசு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு எப்படிங்க அங்க போய் இருக்க முடியும்?
யாரு? சாவித்திரியும் சீதாவும் வயசு பொண்ணுங்களா? அடேங்க அப்பா, இதுங்க பத்தி உனக்கு தெரியாது. புரட்சி பெண்ணுங்களாச்சே, பெத்த அப்படியே ஜெயிலுக்கு அமிச்சவங்களாச்சே. டிவியில பாக்கல, போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கன்னு வையே, சேரை போட்டு உட்கார வைப்பான். இதுங்க போச்சுன்னா லோக்கல் அப்படியே வேற ஏரியா பார்க்க வேண்டியதுதான். போப்போ, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம்.
நீ கவலைப்படாத சீதா.
இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ அண்ணா சொல்றது சரிதான். நாங்க அங்கேயே போயிடுறோம். உங்களுக்கு எதுக்குன்னு கஷ்டம்? நான் வரேன்.
சீதா, ராஜேந்திரன் சொல்றதும் சரிதாம்மா. அவன் ஆபீஸ்ல வேலை செய்யறவன், படிச்சவன், அவனை பார்க்க 4 பேர் வருவாங்க. வீடு கொஞ்சம் பெருசா இருந்தா தானே கௌரவமா இருக்கும். அவன் சொன்ன ஹவுசிங் போர்டு வீட்டுக்கே நாம போயிடலாமா? நம்ம தகுதிக்கு அது போதும். நம்ம எங்க இருந்தாலும் உங்க அம்மா தெய்வமா இருந்து நம்ம காப்பாத்துவா. நான் சொல்றது சரியாம்மா?
சரிதான்பா, நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு இது தவிர வேற வழி இல்லை. உங்களுக்கு வேற சமையல் வேலை சரியா கிடைக்க மாட்டேங்குது. வீட்டை வாடகைக்கு விட்டுட்டா நம்ம கஷ்டமாவது கொஞ்சம் குறையும்.
உண்மைதாம்மா. குறையோ நிறையோ நம்ம மனசுலதான் இருக்கு. என்ன, நானும் உங்க அம்மாவும் இந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டணும். என் கடைசி காலம் இங்கதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்காத போல் இருக்கு. என் தலைவிதி எது எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்கணும்.
கவலைப்படாதீங்கப்பா, நம்மளை விட கஷ்டப்படுறவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
இதுதாம்மா கண்ணதாஸ் ரொம்ப அழகா பாட்டுல சொல்லிட்டான், நமக்கும் கீழே உள்ள ஒரு கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்ட்டு.
சரியா சொன்னீங்க குட்டி மாமா. ஆண்டவன் நமக்கு ஏதாவது கொடுத்திருக்காரு, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படுவோம்.
இந்தாங்கப்பா. ஏன்பா ராத்திரியெல்லாம் சரியா தூங்கவே இல்லை?
எப்படிம்மா தூக்கம் வரும்? இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் வாழலாம்னு நினைச்சேன். அதுக்கு கடவுள் எனக்கு குடிப்பினை கொடுக்கலையே. அதை நினைச்சா தான் வருத்தமா இருக்கு.
கடவுள் நமக்கு நிச்சயமா ஒரு நல்ல வழி காட்டுவாருப்பா. அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்குவோம்.
நமக்கு தான் இத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக்கணும்னு தலையெழுத்து.
கோகிலாவுக்கு என்னம்மா, நம்ம கூட சேர்ந்து அவளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் அவளுக்கு தேவையா?
ஆமாப்பா, நேற்று ராத்திரி கூட சரியா தூங்கலன்னு நினைக்கிறேன். லைட் ரொம்ப நேரம் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
என்னவோம்மா, பெத்த பிள்ளை நம்மளை புரிஞ்சுக்காம போனாலும் யாரோ பெத்த பொண்ணு நம்ம மேல எவ்வளவு அன்பு காட்டுறா. நான் நினைக்கிறேன் கோகிலாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கணுமா.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க. சேர் எடுத்து போடுமா. உட்காரு.
இருக்கட்டும்.
ஓகே,
என்ன விஷயம்?
வர்ற 10ஆம் தேதி என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். நீங்க தான் வந்து சமையல் பண்ணி நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி தரணும்.
எந்த மண்டபத்துல வச்சிருக்கீங்க?
சுபம் கல்யாண மண்டபத்துல.
சுபம் கல்யாண மண்டபத்திலையா? எங்களை சமைக்க கூப்பிட்டீங்கன்னா அந்த ஓனர் உங்களுக்கே மண்டபம் இல்லைன்னு சொல்லிடுவாரு. நீங்க வேற யாரையா பாத்துக்குங்க.
என்ன சார் இப்படி சொல்லிவிட்டீங்க? அந்த கல்யாண மண்டபத்தோட ஓனர் தான் உங்களை பார்த்து வர சொல்லி எங்களை இங்க அனுப்பிச்சிருக்காரு சார். முதல்ல நளபாக நடராஜனை புக் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் கல்யாண மண்டபத்தையே தருவேன்னு சொல்லிவிட்டாரு சார். சார் நீங்க எப்படியாவது ஒத்துக்கணும் சார்.
நளபாகம் நடராஜன் தானே சொன்னாரு, நல்லா கேட்டீங்களா?
என்ன சார் இது, என் பொண்ணு கல்யாணத்துல நான் விளையாட போறேன்?
அதுக்கு இல்லைங்க, எங்களுக்கு யாரும் வேலை தரக்கூடாதுன்னு சொல்லி எங்க ஜீவனத்தை கெடுத்தவரே அவர் தானே.
இருக்கலாம் சார், மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரியாவா இருக்கான். அன்னைக்கு ஏதோ கோபத்துல சொல்லியிருப்பாரு, ஆனா இப்போ உங்களை பத்தி ஓஹோன்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு சார். இன்னொரு சந்தோஷமான சமாச்சாரம், என் பொண்ணு கல்யாணம் மட்டும் இல்ல, வரப்போற 5-6 கல்யாணத்துக்கு நீங்க தான் சமையல்.
என்னமா அது ஆச்சரியமா இருக்கே.
இந்த பாருங்க, 7000 ரூபாய் சம்பளம் பேசியிருக்காரு உங்களுக்கு. அட்வான்ஸா 2000 ரூபாய் பிடிங்க,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைப்பா, வேண்டான்னு சொல்லாதீங்க.
பிடிங்க சார். ரொம்ப நன்றி சார். எங்க வரமாட்டேன்னு சொல்லிடுவீங்களோன்னு பயந்தே போயிட்டேன்.
வீடு தேடி வந்து வேலை கொடுத்துருக்கீங்க, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்
வரட்டுமா? வர்றமா?
சார். பாபு சார்ட்டையும் என்னோட நன்றியை சொல்லுங்க.
கண்டிப்பா வரட்டுமா?
என்னம்மா இதெல்லாம் நம்பவே முடியலையே. பாபு அன்னைக்கு அந்த போடு போட்டா என்னாச்சு திடீர்னு?
கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருப்பா. இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல அன்னைக்கு சொல்லணும்.
அடடே வாங்கம்மா. என்ன மளிகை ஜாமான் வீட்டுக்கு அனுப்பணுமா?
இல்லைங்க, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்கம்மா.
எனக்கு அவசரமா 2000 ரூபாய் பணம் தேவைப்படுது. நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
2000 தானே, அதுக்கு என்னம்மா, வாங்கிட்டு போங்க. என்னம்மா இதுக்கு போய் யோசனை பண்றீங்க? இந்தாங்க.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க, ரொம்ப thanks. இந்த பணத்தை நான் எப்ப திருப்பி கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா கொடுத்துருவேன்.
ஏம்மா நீங்க எப்ப திருப்பி தருவீங்க நான் கேட்கலையேம்மா, போயிட்டு வாங்கம்மா.
ம்.
சார் என்ன சார்?
சார் எங்க சார் கிளம்பிட்டீங்க?
கேன்டீனுக்கு போறேன்யா.
ஆரமுக்கு காஃபி வாங்க போறேன். உங்களுக்கும் சொல்லியிருந்தா சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பார்ல. ஆ,
ஏழுமலை இங்க வா. ஒரு 1000 ரூபா பணம் இருந்தா கொடு, அவசரமா தேவைப்படுது. உங்ககிட்ட இல்லைனாலும் வெளியே வட்டிக்கு வாங்கி கொடு. நான் சம்பளம் வாங்கணும்னு திருப்பி தந்துடுறேன்.
எங்கிட்ட இருந்தா கொடுக்க மாட்டேனா சார்? ஏற்கனவே கொடுத்தேன், அதுவும் வரல சார். இன்னைக்கு காலையில உங்க மனைவியை மளிகை கடையில பார்த்தேன் சார்.
அவ ஏதாவது வாங்க வந்திருப்பாயா?
இல்ல சார், கடைக்காரங்கிட்ட 2000 ரூபாய் கடன் வாங்கிட்டு போனாங்க.
2000மா? யோ, 2000 ரூபாய்லாம் அவளுக்கு எதுக்குயா? நீ யாரை பாத்தியோ என்ன பாத்தியோ?
என்ன சார் உங்க சம்சாரத்தை எனக்கு தெரியாதா என்ன? 100 ரூபா நோட்டா எண்ணி வாங்கிட்டு போனதை நான் நல்லா பார்த்தேன்.
ம், சரி நீ போ.
பேர் என்ன சொன்னீங்க?
சாவித்ரி.
நீங்க யாரு?
நான் சாவித்ரியோட அண்ணி. இந்தாங்க, அதுல 2000 இருக்கு. நான் அடுத்த மாசம் ஃபீஸையும் சேர்த்து கொடுத்துருக்கேன்.
Thank you.
Sorry, போன மாசம் ஃபீஸ் கட்ட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா, போன வாரமே கட்டியிருக்கணும். சாவித்திரியை கேட்டதுக்கு இன்னைக்கு கட்டுறேன் நாளை கட்டுறேன்னு எதுவும் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க பணம் கட்டலன்னு நாளைல இருந்து கிளாஸ் அட்டன் பண்ணிருக்க முடியாது. இப்போ உங்களுக்கு சாவித்திரி பார்க்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், அவ கிளாஸ்ல இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஓகே, பணம் கட்டின ரெசிப்ட்ல பிரின்சிபால் சைன் பண்ண உடனே சாவித்திரிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
Thank you madam.
Okay.
நான் வரேன்.
ஏன் நீ எங்க போயிட்டீங்க? ரொம்ப நேரமா காணோம்.
சாவித்திரியோட காலேஜ்க்கு போயிட்டு வரேன்.
காலேஜ் பண்ணீங்களா? எதுக்கு?
காலேஜ் ஃபீஸ் கட்டலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தா. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, 2 மாசம் ஃபீஸையும் சேர்த்து கட்டிட்டு வந்துட்டேன்.
ஏன் நீ உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துல அதெல்லாம்.
என்ன நீ இப்படி பிரிச்சு பேசுற சீதா? நானும் இந்த குடும்பத்துல ஒத்தி தானே, குடும்ப கஷ்டத்துல பங்கெடுத்துக்க எனக்கு மட்டும் உரிமை இல்லையா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல நீ. அண்ணனுக்கு தெரிஞ்ச உங்களை ஏதாவது சொல்லுவாரு.
அவர் குணம் அப்படி, சொன்னா சொல்லிட்டு போட்டோம்.
எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா அப்புறம் சாவித்திரியோட படிப்பு கெட்டுடும்.